எங்க அவ? அமிர்தா,
அமிர்தா இங்கதான் எங்கேயாவது இருக்கணும்.
அமிர்தா,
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 அமிர்தா
அமிர்தா.
எங்க போயிட்டா?
எனக்கு தெரியல. ரோஹித் சத்தம் போட்டதும் நாங்க கூட ஓடி வந்துட்டோம். அமிர்தா இங்கதான் எங்கேயாவது இருக்கணும், தேடி பார்க்கலாம்.
திலக், அவ சொல்றத கேட்காத, நான் சொல்றத கேளு. உன் தங்கச்சியோட டெட் பாடி நாங்க பார்த்தா அது confirm. Believe what I'm saying.
Rohit please calm down. அமிர்தாவுக்கு எதுவும் இருக்காது, இங்க தான் எங்கேயாவது இருப்பா. Okay relax.
Tilak அவன் சொல்றதை கேட்டா ரொம்ப பயமா இருக்குடா.
எப்பா டேய், உன்னை தயவு செஞ்சு கும்பிட்டு கேட்டுக்கிறேன், வாயை மூடிட்டு வா. வா போய் தேடுவோம். அமிர்தா,
டேய்
Amrita, Amrita, where are you?
Amrita,
Amrita எங்க இருக்க?
Amrita,
இவளுக்கு வல்லறதுக்கு நேரங்காலமே கிடைக்காது.
ஐயோ எங்கப்பா போன நீ?
எங்கேயும் இல்லல்ல.
நோயா, எங்கேயும் இல்ல.
எங்கேயுமே இல்லடா.
நான் தான் சொல்றேன், இன்னும் உங்களுக்கு புரியலையா? என் கண்ணால உன் தங்கச்சியோட டெட் பாடி நாங்க பார்த்தேன்.
ரோஹித் ஜஸ்ட் ஷட் அப். அது உன்னோட பிரமை. நீ அந்த பக்கம் போய் பாரு, நீ அந்த பக்கம் பாரு. டேய் நீ மேல போடா.
சரி.
ஹலோ, நான் மட்டும் தனியா மேலே போகணுமா? நான் போக முடியாது, இப்பவே என்னென்னமோலாம் நடக்குது.
அப்ப பயமா இருந்தா இங்கே கடை, நான் போய் பார்க்கறேன்.
நானும் வரேன், நானும் வரேன். டேய் நானும் வரேன்டா திலக், என்ன தனியா விட்டு போகாதடா, நானும் வரேன்.
அமிர்தா,
அமிர்தா,
அமிர்தா, அமிர்தா,
ஏய் சஞ்சனா, சஞ்சனா என்னாச்சு?
சஞ்சு என்னாச்சு? சஞ்சு ஏன் கத்துற? சஞ்சு
சஞ்சனா
அங்க அந்த அந்த பேய பார்த்தேன்.
என்னது பேயா? ஐயோ,
நான் பார்த்தேன், அந்த பேய பார்த்தேன்.
என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லு.
அது பார்க்க ரொம்ப பயங்கரமா இருந்தது. உன் தங்கச்சி மாதிரியே இருந்தது. அவன் சொன்னது சரிதான். அந்த பேய் தான் உன் தங்கச்சிய கண்டிப்பா கொலை பண்ணிருக்கணும் திலக்.
இப்ப வந்து நான் சொல்றதை நம்புடா. என் ரெண்டு கண்ணால உன் தங்கச்சியோட டெட் பாடி நான் பார்த்தேன்.
அப்புறம் ஏன் டெட் பாடி நீ பாப்பா, உன் டெட் பாடி நான் பாப்பேன், எனக்கு டெட் பாடியா?
வாய் மூடு, வாய் மூடுறா. அது ஏன் என் கண்ணுக்கு இன்னும் தெரியல? இந்த காலத்துலயும் பேய் பிசாசு நம்பிக்கிட்ட நான்சென்ஸ்.
ஐயோ
இல்ல திலக், நம்ம இங்க இருந்து போயிடலாம் ப்ளீஸ். இங்க இருந்து போறது தான் நல்லதுன்னு சொன்ன கேளு ப்ளீஸ் திலக்.
சஞ்சனா, சஞ்சனா தயவு செஞ்சு பயப்படாத.
இங்க இருந்து போயிடலாமா?
Okay relax. இவ ரொம்ப பயந்துருக்கா, நான் இவளை கூட்டிட்டு போறேன். நீங்க ரெண்டு பேரும் அமிர்தாவை பாருங்க.
சே, இவங்க அப்பா பணத்தை கூட பேய் அனுப்பி விட்டுருக்கான் பாடுறா.
பயப்படாத, வா, நான் இருக்கேன்.
அமிர்தா அமிர்தா அமிர்தா. தூ, என் வாழ்க்கையில ஒரு நல்ல காமெடி படம் இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி ஹாரர் ஃபிலிம் எடுக்க வச்சிட்டீங்களேடா. இப்ப பேசாம வந்தா மட்டும் பேய் நம்மளை சும்மா விட்டுருமா? இப்படியே கூட்டிட்டு போய் குனிய வச்சு கழுத்துலயே கச்சக்கு சதக்கு சதக்கு சதக்குன்னு வெட்டி கொன்னுடும். அமிர்தா இங்க இருப்பாளோ? டே ரோஹித் இங்க வாயேன், இங்க வாயேன். எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், அமிர்தா எங்கேயும் இல்லை. அமிர்தா எங்க போன? அமிர்தா அமிர்தா நான் இல்லை, நான் இல்லை.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஏய், என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. கதவு திறந்துருக்கடா. ஏய், ஐயா, ஏமா வைதேகி, என் கஷ்டத்தை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்குதா? இவருதான் உன் புருஷனா? இந்த ஆளுக்காக தான் நீ காத்துக்கிட்டு இருக்கியா? காப்பாத்துங்க,
சந்துரு, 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 என்னாச்சு?
கடவுளே, எப்படியாவது காப்பாத்து.
சந்துரு, சந்துரு, என்னாச்சுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லு.
அங்க அங்க அந்த மேல் மாடியில உன் தங்கச்சி பேயா மாறிட்டாடா. என்ன கொல்ல வராடா. உன் தங்கச்சி பேயா மாறிட்டா, உன் தங்கச்சி பேயா மாறிட்டா. எல்லாம் உன்னாலதான்டா. ஏன்டா என்ன அந்த ரூம்ல தனியா விட்டுட்டு வந்த? நான் தான் பயப்படுவேன் தெரியல உனக்கு. கொடூரமா மறைச்சு பார்த்து தலையெல்லாம் விரிச்சு போட்டு எவ்வளவு பேயாக்க விட மாட்டான், அவளையும் பேயாக்காம விட மாட்டான்.
ஆமா திலக், இங்க இருந்து நம்மளால உயிரோட போக முடியாது. நம்ம ஒண்ணு நினைச்சா என்னென்னமோ நடக்குது இங்க. வா திலக், ப்ளீஸ், இங்க இருந்து போயிடலாம். வா திலக், ப்ளீஸ்.
வாடா, இங்கிருந்து போயிடலாம் ப்ளீஸ்.
இவங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது அது உண்மையா இருக்குமோ? அப்படின்னா என் தங்கச்சி பேயா மாறிட்டாளா?
எங்க வீட்டுக்கு நான் ஒரே பையன்.
Please help!
அது உன் தங்கச்சியோட குரல் தான்.
Help!
அது உன் தங்கச்சியோட குரல் தான்.
Help me! Please! Please help me!
Please help! Please help! Help! Amrita! Help me!
Amrita!
Please! Amrita!
Amrita!
Amrita,
Amrita, ஒண்ணும் இல்ல.
Amrita!
இங்க யார் உன்னை கட்டி போடுது?
திலக், நான் எங்க இருக்கேன்? என்னை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்க.
கிட்னாப்பா?
உனக்கு வர பணத்துல எனக்கு 50, உனக்கு 50. இன்னைக்கு மட்டும் இங்க தங்கிட்டு நாளைக்கு போயிடலாம். இங்க ஒரு டோர் இருக்கு.
ரொம்ப பயங்கரமா இருந்தது. பாக்குறதுக்கும் தங்கச்சி மாதிரியே இருந்தது.
என்னடி சொல்ற? இவ்வளவு தூரம் நடந்திருக்கு, ஆனா எதுவுமே தெரியலையா?
அதான் நான் சொல்றேன்ல திலக், மார்னிங் என்கிட்ட டாடி மாதிரி பேசி என்ன கிட்னாப் பண்ணிட்டாங்க.
நான் சொன்னேன்ல திலக், நம்ம இங்க இருந்து போயிடலாம்.
ஆமா திலக், வா போலாம். பாத்து பாத்து.
சந்துரு, ரோஹித் எங்க?
டேய், நம்ம கூட தானே வந்துட்டு இருந்தான். ரோஹித், ரோஹித், ரோஹித்,
சரி வா வா. ரோஹித், ரோஹித்
ரோஹித்,
ரோஹித்,
எங்க இருக்க?
ரோஹித்,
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 ரோஹித், ஏய்
ரோஹித், ரோஹித்,
ரோஹித், என்னாச்சு? ரோஹித், ஐயோ
ரோஹித், ரோஹித்,
ரோஹித், என்னாச்சு?
ரோஹித், யார் அப்படி பண்ணா?
என்னடா?
ரோஹித்,
யாரா? யார் இப்படி பண்ணா?
ரோஹித்,
அமிர்தா,
யாரு?
நான் சொல்றது கேளு.
ரோஹித்,
இந்த வீட்டுல ஒரு ஆன்மா இருக்குடா. அது இப்போ உன் தங்கச்சி உடம்புல தான் இருக்கு. நான் சொல்றத கேளு.
எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல.
நான் சொல்றது உண்மை. உன் தங்கச்சி உடம்புல ஒரு ஆன்மா இருக்கு.
என்னடா சொல்ற? டேய் டேய்
நான் சொல்றத கேளுங்க. அவ உங்க எல்லாரையும் கொன்னுடுவா.
ரோஹித், டேய் ரோஹித், டேய் ரோஹித்,
எல்லாரும் இங்க இருந்து போயிடுங்க. வேணாம், இங்க இருந்து போயிடுங்க.
ரோஹித்,
வேணாம், சொல்றத கேளுங்க.
ரோஹித், ரோஹித், டேய்
போயிடுங்க, போயிடுங்க, போயிடு.
ரோஹித்,
ரோஹித், டேய் ரோஹித்,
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 ரோஹித், ஐயோ
ரோஹித், ரோஹித்,
செத்து போடா. அவன் பண்ண தப்புக்கு அவனுக்கே தண்டனை கிடைச்சிருச்சு.
ஏய்
திலக் வா, இங்க இருந்து போயிடலாம் ப்ளீஸ்.
ரோஹித்,
வா திலக்,
ரோஹித்,
வாங்க போலாம்.
நம்ம இங்க இருந்து போயிடலாம்.
ரோஹித், எழுந்துடா ரோஹித்,
சொன்னா கேளு. அவன் செத்துட்டான் திலக், நம்ம போலாம் வா.
திலக், பணம் பணம்டா திலக், நான் எடுத்துட்டு வந்துடுறேன் பணத்தை.
வா.
எழுந்துடா.
பணம் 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 போச்சு, பணம் போச்சு. டேய், பணம் எரியுதுடா, பணம் எரியுதுடா.
டேய் வாடா, வா.
டேய் திலக், திலக், பணம்டா திலக்.
திலக், அமிர்தா வாங்க போயிடலாம், வாங்க.
சீக்கிரம் போயிடலாம் இங்கிருந்து போங்க.
வா சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஐயோ திலக், இந்த பக்கம் போலாம். ஐயோ ஐயோ ஐயோ, ஓடு ஓடு. ஐயோ மாட்டிருச்சே. திலக் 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 திலக், சீக்கிரம் வா, காப்பாத்து.
திலக்,
ஐயோ ஐயோ, அமிர்தா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
சீக்கிரம் வாங்க. கம் ஆன், வா அமிர்தா, வா.
அமிர்தா, அமிர்தா வா, அமிர்தா, அமிர்தா வா, இந்த பக்கம் வா,
ஐயோ சீக்கிரம் வா.
அமிர்தா
அமிர்தா,
அமிர்தா,
வா, அமிர்தா
அமிர்தா
வந்துரு அமிர்தா.
வா, அமிர்தா, அமிர்தா வா,
ஐயோ வா அமிர்தா.
வா, சொன்ன கேளு.
அமிர்தா. என்னடா அமிர்தா,
அமிர்தா, அமிர்தா, ஐயோ திலக் வாடா, ஓடிடலாம். திலக், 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 வாடா, பாத்து.
அமிர்தா, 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 அமிர்தா,
வா சீக்கிரம் போலாம், வா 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 வா.
அமிர்தா, கார் ஸ்டார்ட் ஆகாது.
திலக், கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா.